Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா பார்க்குறதுக்கு முன்னாடி, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா ஒரு சர்ப்ரைஸ். சர்ப்ரைஸ் கிடையாது, எனக்கு சர்ப்ரைஸ், அவ்வளோதான். உங்களுக்கு கிடையாது, எனக்கு. என்னென்னா மாமா ஊருக்கு போனாங்க இல்லையா? என்னடா இப்படி வந்து உட்காந்துருக்கான்னு நினைக்காதீங்க. காலையிலேருந்து ஃபுல் டே வே வேலை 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 வயலில் வேலை நடந்திருக்கு. அவங்களுக்கு சமைச்சிட்டு அப்புறம் அவங்களுக்கு இது பண்ணிவிட்டு அந்த மாதிரி வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் போய் தண்ணி கொடுக்குறதும் வர்றதும் மறுபடியும் தண்ணி கொடுக்குறதும் அப்புறம் ஒரு தடவை சாக்கு எடுத்துகிட்டு போகிறதும் அப்புறம் ஆடு கட்டுறதும் அப்படியே அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன். இன்னைக்கு ரெண்டு மூணு நாளாக தொடர்ந்து வேலை. ஸோ அதனால தான் அப்படி வாடி போய் உட்காந்துருக்கேன். அதனால் இன்னும் கட்டில் நடு நட்ட பாடு இல்லை. ஸோ ஓகே, அதை வந்து இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ என்னென்னா மாமா ஊருக்கு போனாங்க இல்லையா, வேலைக்கு போனாங்க. அங்கே வேலைக்கு போயிட்டு என்னென்னா ஒம்பது பேரை அழைச்சிட்டு போனாங்க. அழைச்சிட்டு போகக்குள்ள ரெண்டு பேருக்கு என்ன, ஒரு பையனுக்கு என்னாச்சுன்னா மஞ்சக்காமாலை வந்துருச்சு. மஞ்சக்காமாலை வந்தோடனே என்ன ஆயிடுச்சுன்னா போய் டாக்டர்கிட்ட செக் பண்ணோன்னா வந்து ரொம்ப இதாக இருக்குது, சிவியராக இருக்குது, நீங்கள் வந்து அட்மிட் ஆகிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அட்மிட் ஆக சொல்கிறாங்களேன்ட்டு அது வந்து இருபது கிலோமீட்டராம் மாமா இருக்க இது இடத்துக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் இருபது கிலோமீட்டர். அதனால் வந்து போயிட்டு போயிட்டு வர முடியாது. அவங்க அப்பாவும் பக்கத்தில் தான் இருக்காங்க. இருந்தாலும் வந்து போயிட்டு போயிட்டு வர முடியாது. இருபது கிலோமீட்டர் போய் பார்த்துக்க ஆள் வேணும், அங்கே இருக்க ஆள் வேணும், அப்புறம் செலவு காசு வேணும். இப்போ தான் ஸ்டார்டிங் போயிருக்காங்க, வேலை செஞ்சு ஒரு வாரம் தான் ஆகுது. அப்படிங்கக்குள்ள ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்ட்டு அவங்க அப்பா என்ன சொன்னாங்களாம், இல்லை எங்கள் மாமாட்ட சொன்னாங்க, இல்லை நான் ஊருக்கு போயிட்டு வரேன்டா, போய் அவனை சரி பண்ணிவிட்டு அவனை விட்டுட்டு நான் வரேன், ஆள் அழைச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்காரு. அப்புறம் மாமா என்கிட்ட சொன்னாங்க, இது மாதிரி கிளம்புறாங்களாம், எதுவும் வேணுமா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் சொன்னேன், போய் ஒரு வாரம் கூட ஆகலை, இன்னும் ஒரு வாரம் சம்பளம் கூட நீ வாங்கலை, வாங்காதப்ப அப்புறம் என்னத்தை கேட்க போகிற, என்னத்தை வாங்க போகிறேன், எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். மாமாவும் சொன்னாங்க, இல்லை நானும் எதுவும் வாங்கி கொடுக்கலான்னு நினச்சாலுமே எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. ஏன்னா அவங்க வந்து ஹாப்பியாக வரல, அவங்க வந்து ஒன் இயராக இருந்துட்டு கொஞ்சம் காசு சம்பாரிச்சிட்டு ஊருக்கு போனாங்கன்னா அது வேறு, நம்ம வந்து வாங்கி கொடுக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து ரொம்ப கஷ்டத்தில் அவங்க போகிறாங்க, ரொம்ப ஃபீலிங்கோட ஏதோ ஒரு வலியோடு அவங்க ஊருக்கு போகிறக்குள்ள நான் என்னத்தை வாங்கி கொடுக்குறது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் அதை கண்டுக்கலை. அப்புறம் நேற்று நைட்டு மாமா பேசக்குள்ள சொன்னிச்சு, நாளைக்கு வந்து உனக்கு தம்பிக்கும் உனக்கும் தீனி கொடுத்துட்றேன் வாங்கிக்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், நீ தான் கொடுத்து விடலன்னு சொன்னியே, அதனால தான் நான் எதுவுமே வேணான்னு சொல்லியிருந்தேன், அப்புறம் எதுக்கு நீ கொடுத்து விட்ட அப்படின்னு சொன்னேன். எனக்கு என்ன ஆசைன்னா வந்து காஃபி தூள் வாங்கி வாங்கி கொடுக்கணும், அப்புறம் மசாலா கொஞ்சம் வாங்கணும்னு எனக்கு ஆசை. எனக்கு தெரியாது, மாமா அதை முன்னாடியே சொல்லியிருந்தா கூட நான் இதெல்லாம் சொல்லியிருப்பேன். என்கிட்ட சொல்லவே இல்லை. அவங்க எனக்கு சர்ப்ரைஸாக இருக்கணும்னு சொன்னாங்களாம். இருந்தாலும் அதுக்கு ஒரு ச டவுட்டு, எங்கே மிஸ் ஆகிடுமோ இதாகிடுமோன்னு சொல்லிவிட்டு அவங்க ஃபஸ்ட்டு என்கிட்ட சொல்லிட்டாங்க.
அப்புறம் நானும் சொன்னேன், ஐயோ நான் மசாலாலாம் வாங்கலான்னு நினச்சேன், உன்னை யார் இதெல்லாம் தீனி எதுக்கு வாங்கி கொடுத்து விட்டா அப்படின்னு சொன்னேன். இல்லை தேவை பாவம் தானே, நீனும் ரொம்ப நாளாக எதுவுமே சாப்பிடல, இதாக இருக்கும்ல, அதனால் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னிச்சு. நான் கூட என்னன்னு கேட்டேன். அதெல்லாம் சொல்ல மாட்டேன், போய் பார்த்துக்க அப்படின்னுச்சு. வரும் பார்த்துக்கன்னுச்சு. அதே மாதிரி வந்துடுச்சு. டொன்டொடங் மாமா எனக்கு அனுப்பிட்டுருச்சு. என்னென்ன இருக்குன்னு நானே இன்னும் பார்க்கல, சத்தியமாக சொல்கிறேன், ப்ராமிஸாக சொல்கிறேன், நானே இன்னும் பார்க்கல. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். சாரி, வாங்க கவரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாசனை செம்மையாக இருக்குது, நெய் வாடை, ஹல்வா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்வீட்டில் எனக்கு ஹல்வா ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு இப்போ வந்து காரமாக தான் சாப்பிட்ணுன்னு தோணுது. ஸ்வீட்டெல்லாம் எனக்கு பிடிக்கல. இப்போ காரமாக அந்த பிரியாணி, அந்த மீன் ஃப்ரையு, ஃபிஷ் ஃப்ரையு, அந்த மாதிரியா நல்லா காரமாக எதுவும் சாப்பிட்டா எனக்கு பிடிக்கும். இந்த நேரத்தில் அப்படி தான் தோணுது. ஆனால் முன்னாடி ஸ்வீட் பிடிக்கும், இப்போ வந்து காரமாக தான் சாப்பிட தோணுது. இருந்தாலும் வாசனை ஆளை மாற்றிடுச்சு, சாப்பிடணும் போல் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன, ஆ அதுக்கப்புறம் நெய்யெல்லாம் ஊற்றி சின்னாதி நோக்குமார் ரோத்தோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடல மிட்டாய். இது வந்து தேவாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே வந்து தே கடல மிட்டாய் கிடைக்காது. கிடைக்கும்னா வந்து முழு முழு கடலையாக இருக்கும், ரொம்ப பாகெல்லாம் நிறையா இருக்கும், கடலை மட்டும் கொஞ்சமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஜாபோ அல்ல ஜாபோ கொ ஜாபோ மிஷினாதி நோக்குமாரஜா நீ சின்ன வேலைஜா. அப்புறம் இது ரொம்ப பிடிக்கும் தேவாவுக்கு, இது ரொம்ப பிடிக்கும். இங்கே வந்து கடல மிட்டாய் கிடையாது, இருக்குது. அது எப்படின்னா பாகு மட்டுமே அதிகமாக இருக்கும், கடல முழு முழு கடலையை அங்கனக்கு அங்கன வறுத்து போட்டு வச்சுருப்பாவோ. எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. நம்ம ஊர் கடல மிட்டாய் மாதிரி இருக்காது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் கடல மிட்டாய். இது ஸ்வீட்டாக அனுப்பியிருக்கு. அதுக்கப்புறம் இது என்ன, இது பாம்பே ஸ்வீட்ஸில் ட்ரை ஃப்ரூட்ஸ் பர்ஃபி. இது வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் பர்ஃபியா. இதுவும் வாசனை எல்லாம் நெய் வாடை, நெய் கசிஞ்சிருந்துருக்கு, அப்படி இருந்திருக்கு. ஸோ இது ஒன்று, இது அப்படி இருந்துக்கும். அதுக்கப்புறம் தான் மெயின் ஐட்டமே டொண்டடங் பாம்பே ஸ்வீட். என்னன்னு தெரியல, பார்ப்போம். கண்டிப்பாக எனக்கு பிடிச்சதாக தான் இருக்கும். இது எல்லாமே எனக்கு பிடிச்சது. எனக்கு பிடிச்சது தேவாவுக்கு பிடிச்சது ரெண்டுமே இருக்குது. ஆனால் இது எனக்கு பிடிக்காது. ஆனால் இது மட்டும் இருக்கவே கூடாது. இந்த பார்த்தீங்கன்னா ஜிலேபி எனக்கு பிடிக்காது, இது மட்டும் இருக்கக்கூடாது.
சாரி ஜிலேபி இல்லை, ஜாங்கிரி பிடிக்காது. Chandrakala my favourite Chandrakala. நான் அவரை கோவப்பட்டேன், ஐயோ மாமா மசாலா வாங்கி கொடுக்காம இதை வாங்கி கொடுத்தேன், எதுக்கு இதெல்லாம் வாங்கி கொடுக்கன்னு. நெய் வாசனையெல்லாம் மயங்கிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அல்வா, அது இது சந்திரகலா, இது ரெண்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ பிடிக்கும் எனக்கு சந்திரகலா. அம்மாவுக்கு அது தெரியும். நான் தமிழ்நாடு போனேன்னா சந்திரகலா வாங்காமல் இருக்க மாட்டேன். அதே மாதிரி நான் வந்து ஃபைனான்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன். படிச்சுட்டு இருக்கக்குள்ளே ஃபைனான்ஸில் வேலை பார்க்கக்குள்ள ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை மூணு நாளைக்கு ஒரு தடவை சந்திரகலா வாங்கி சாப்பிட்டா தான் மனசு ஆறும். அந்த வேலைக்கு போயிட்டு வரக்குள்ள இல்லைன்னா வாங்கி வச்சுட்டு அந்த ஃப்ரீ டைமில் அவங்க நைட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பேன். அந்த அளவுக்கு எனக்கு அவ்வளோ பிடிக்கும் சந்திரகலா. எங்கள் அம்மா கடைக்கு போனாலும் வாங்கிட்டு வர சொல்லி சொல்லிடுவேன். எங்கள் குடும்பத்தில் எல்லாத்துக்குமே தெரியும் எனக்கு என்னென்ன பிடிக்கும்னு. எங்கள் குடும்பத்தில் எல்லாத்துக்குமே பிடிக்கும் தெரியும். அது மாதிரி மாமாவுக்கும் தெரியும் சந்திரகலா my favourite. ஆனால் அது ரெண்டு மூணு நாள் ஆச்சா, வரவே மூணு நாள் ஆயிடுச்சு. நல்லா கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்குது. அந்த எங்கள் ஊர் வந்து திருமுருகன் ஸ்வீட்ஸ்ன்னு நினைக்கிறேன். திருமுருகனா திருமலையா, சாரி மறந்துட்டேன். ஒரத்தநாடு பாம்பே திருமுருகன். பாம்பேயில் கூட எனக்கு அவ்வளோவா டேஸ்ட்டு தெரியல. ஆனால் திருமுருகன்லாம் செமையாக இருக்கும். அப்படியே நல்லா பெருசாக இருக்கும். அப்படியே உள்ளே கடித்தோம்னா அப்படியே நெய்யெல்லாம் அப்படியே உருகும். அந்த ஜீரான்னு சொல்லுவோம்ல, அந்த ஜீராலாம் அப்படியே நெய் மாதிரி அப்படியே அழகாக உருகும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அந்த கடையில் ரொம்ப பிடிக்கும் திருமுருகன். ஆமாம், திருமலையா திருமுருகான்னு தெரியல, டீயில் தான் ஆரம்பிக்கும், டீயில் தான் ஆரம்பிக்கும். ஸோ ஞாபகம் இல்லை, நான் கேட்டு சொல்கிறேன். இது எங்கே வாங்கியிருக்கேன்னா மாமா தஞ்சாவூரில் வாங்கியிருக்கேன். தஞ்சாவூரில் பாம்பே ஸ்வீட், தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை ரெண்டும் சொல்லியிருக்காங்க. ஆமாம், தஞ்சாவூரில் தான் இது. கண்டிப்பாக ரயில்வே ஸ்டேஷன்கிட்ட தான் வாங்கியிருக்கணும் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அட்ரஸ் தெரிஞ்சால் சொல்கிறேன். சவுத் ராம்பா தஞ்சாவூர்.
தஞ்சாவூரில் தான் இருக்காங்க. இது ஃபுல்லாக நெய் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ நான் வந்து எதுவுமே டேஸ்ட் பண்ண போகிறதில்ல. ஏன்னா கீழே வந்து என் ஓப்படியெல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாத்தனா ஓ நாத்தனாலாம் ஓப்படியெல்லாம் எல்லாம் பார்த்துட்ருக்காங்க. நான் டேஸ்ட் பண்ண போகிறதில்ல. எங்கள் அம்மா வரட்டும், என் குழந்த எல்லாம் வேலைக்கு போயிருக்கோவோ எல்லாம் வரட்டும். ஈவினிங் எல்லாம் வந்து சேர்ந்து ஒன்றா சாப்பிடுவோம். தனியாக சாப்பிட்டோன்னா ஒருத்தவங்களுக்கு கூட இருக்கும், உனக்கு ஒருத்தவங்களுக்கு கம்மியாக இருக்கும், மனசு கஷ்டமாக இருக்கும். அதனால் சேர்ந்து எல்லாம் சேர்ந்து சாப்பிடுவோம். அதை வேணால் நைட்டு வீடியோ போடுறேன். இப்போ பேக் பண்ணி வச்சிருவோம். டேஸ்ட் கூட பண்ணல, அவங்களுக்காண்டி இருக்கட்டும். தேவாவுக்கும் கொடுக்க மாட்டேன். சேர்ந்து நைட்டு எல்லாம் ஒன்றா சேர்ந்து சாப்பிடுவோம். எச்சு ஊறுது, இருந்தாலும் பரவாயில்ல, ஒன் டே தானே. இன்னும் எவ்வளோ மணி நேரம்? மணி ஆறாக போகுது. ஏழு எட்டு ஒம்பது சாரி ஏழு ஏழு மணிக்கு ஏழு மணிக்கு வந்துடுவாங்க. எட்டு மணிக்கெல்லாம் குளிச்சு குளிச்சுட்டு சாப்பிட உட்காந்துருவாங்க. எட்டு எட்டரை எட்டரைக்கெல்லாம். ஸோ அப்போ சாப்பிடக்குள்ள நான் வந்து எடுத்துக்கிறேன், செஞ்சு சாப்பிடுவோம். ஓகே, அப்போ வச்சுறேன். அப்புறம் எல்லாம் கேட்பீங்க, இந்த ஸ்வீட்டெல்லாம் உங்கள் ஊரில் கிடைக்காதான்னு. சத்தியமாக கிடைக்காதுங்க. இங்கே என்ன ஸ்வீட் கிடைக்குன்னா அந்த ரசகுல்லா. ரசகுல்லா கேள்விப்பட்டிருப்பீங்களா? ரசகுல்லா தான் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா அது பால் சம்மந்த பொருள். பால் சம்மந்தமாக என்ன இருக்கோ இங்கே எல்லாமே கிடைக்கும். பாலில் செஞ்ச பருப்பி கிடைக்கும், பாலில் செஞ்ச ரசகுல்லா கிடைக்கும். ரசகுல்லாவில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக ரசகுல்லா நிறைய வித்தியாசம் வித்தியாசமாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டி வெரைட்டியாக இருக்கும். ஸோ அது அந்த மாதிரி ரசகுல்லா தான் இருக்கும். குலோப்ஜாம் வந்து ஒவ்வொரு துகான் ஒவ்வொரு கடையில் இருக்குது. குலோப்ஜாம் அவ்வளோவா இல்லை, ஒவ்வொரு கடையில் இருக்குது. ஆனால் நம்ம ஊர் குலோப்ஜாம் மாதிரி இங்கே இல்லை, அந்த டேஸ்ட் இல்லை. இவங்க எதில் செய்கிறாங்கன்னு தெரியல, ஆனால் அந்த டேஸ்ட்டுக்கு வரல. நம்ம ஊர் குலோப்ஜாம் மாதிரி இல்லை. எனக்கு பிடிக்காது. இங்கே வந்து இங்கே உள்ள கடையில் வந்து எனக்கு வந்து நீட்னஸ் பிடிக்காது, க்ளீனாக இருக்காது. ஒரு கடையில் போயிட்டு நான் பூரி சாப்பிட்லான்னு போனேன். அது மேலே வந்து ஒரு சின்ன புழு பார்த்துட்டேன். அதுலேருந்து விட்டுட்டேன். இந்த கடையில் போய் உட்காந்து சாப்பிட்றதே நான் விட்டுட்டேன். பூரி போய் சாப்பிட்றதே விட்டுட்டேன். அன்னைக்கு அன்னையோட விட்டுட்டேன் கடையில் வந்து சாப்பிட்றது. ஸோ ஸ்வீட்டெல்லாம் வந்து அவ்வளோ அப்போ சாப்பிட்டது இப்போல்லாம் சாப்பிட தோணலை. பார்ப்போம். நான் சத்தியமாக நம்ம ஊரில் கிடைக்காதுங்க. இந்த ஊரில் வந்து நான் இருக்கிறது வந்து இப்போ இது வந்து கட்டிகார் டிஸ்ட்ரிக். நான் வந்து கட்டிகார் போனது கிடையாது, இது வரைக்கும் நான் போனது கிடையாது. ஆனால் பார்சே இருக்கேன். இங்கிட்டு வந்து வெஸ்ட் பெங்காலில் வந்து துங்கிடிக்குன்னு சொல்லிட்டு வெஸ்ட் பெங்கால் பக்கம் தானே. ஸோ துங்கிடிக்கு போயிருக்கேன். ஸோ ராய்கன் போயிருக்கேன். வெஸ்ட் பெங்காலில் வந்து ராய்கன் போயிருக்கேன். ராய்கனில் வந்து எனக்கு ஸ்வீட் துகான் ஸ்வீட் கடை தெரியாது. ஆனால் ஃபஸ்ட் ஸ்டாப்பு தெரியும். அதுக்கப்புறம் வந்து என் ஓப்படியா வீடு அங்கே தானே இருக்குது. அதனால் ஒரு தடவை போயிருக்கேன். குழந்தை பார்க்கக்குள்ள பேபி பார்க்கறதுக்காண்டி ரெண்டு தடவை போயிருக்கேன்.
ரெண்டு தடவை போயிருக்கேன். அதனால் எனக்கு ஸ்வீட் கடை தெரியாது. மற்றபடி இந்த ட்ரெ ட்ரெஸ்ஸு கடையெல்லாம் தெரியும். அதெல்லாம் வந்து வெளில பார்த்துருப்பேன். நகை கடை தெரியும். மற்றபடி ஸ்வீட் கடையெல்லாம் எனக்கு தெரியல. அங்கே இருக்குமா என்னன்னு தெரியல. ஆனால் நான் ப்ராமிஸாக நான் சொல்கிறேன், இங்கே வந்து நான் பார்த்ததே கிடையாது இந்த மாதிரி ஸ்வீட்டு. நம்ம ஊரில் கிடைக்கிற எந்த ஸ்வீட்டும் இங்கே கிடைக்காது. நம்ம ஊரில் கிடைக்கிற எந்த சாப்பாடுமே இங்கே கிடைக்காது. இட்லி, தோசை, பரோட்டா, அப்புறம் பிரியாணி. நான் பிரியாணி இங்கே கிடைக்கும். நம்ம ஹைதராபாத் பிரியாணின்னு சொல்லிட்டு வெள்ளை வெள்ளையாக ஒன்று போடுவாங்க பார்த்தியா, ஒரு சோறு மஞ்சளாகவும் ஒரு சோறு வெள்ளையாகவும் இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி தான் கிடைக்கும். வாயில் வைக்கவே முடியாது, அந்தளவுக்கு மோசமாக இருக்கும். நம்ம ஊர் பிரியாணி அந்த இது கூட வராதுங்க. அதுக்கு என் பிரியாணியே தேவலாம், மாமா சொல்லுவாங்க உன் பிரியாணியே தேவலாம் அப்படிம்போம். அந்த மாதிரி இருக்கும். இங்கே உள்ள பிரியாணி எனக்கு பிடிக்காது. அங்கே வந்து பூரி தான் ஃபேமஸ். பூரி தான் அதிகமாக செய்வாங்க. கோதுமை விளையிற பூமி இல்லையா, பூரி தான் அதிகமாக செய்வாங்க. பரோட்டாலாம் கிடையாது. அப்புறம் வந்து ஆலு பரோட்டா செய்வாங்க, அவ்வளோதான் இங்கே உள்ள இது அவ்வளோதான். அதனால தான் மாமா வந்து எப்போ ஊருக்கு வந் ஊருக்கு வந்தாலும் நம்ம ஊரில் கிடைக்கா இங்கே வந்து கிடைக்காத பொருளாக நம்ம ஊரில் வந்து எல்லாமே இது தானே, நம்ம ஊர் சாப்பாடு எல்லாம் வேறு தானே. ஸோ அங்கேருந்து எதாக இருந்தாலும் கொடுத்து விடுவாங்க. நான் இங்கே வந்து சாப்பிடுவோம். ஸோ அப்படி மனசு ஆற்றிக்கிறது. எப்பாச்சும் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அப்படி மனசை ஆற்றிக்கிறது. இது வந்து ஒரு எனக்காண்டி ஆசை ஆசையாக வாங்கி கொடுத்துருக்காங்க மாமா. இது எல்லாமே எனக்கு பிடிச்ச ஐட்டம். ரெண்டு ஐட்டம். ம் கடல மிட்டாய் எப்பாச்சும் சாப்பிடுவேன். இருந்தாலும் எனக்கு அந்த சந்திரகலாங்கிறது my favourite. அது வந்து சூடாக இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது கொஞ்சம் இது பண்ண மாதிரி இருக்குது. அல்வாவும் பிடிக்கும். நான் எதிர்பார்க்கல நான் எதிர்பார்க்கல வரக்குள்ளே வாங்கிட்டு வந்தது. இதை எதிர்பார்க்கல. So thank you. So video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Subscribe பண்ணுங்கள்.